வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறது தான் உங்களுக்கு விளக்கம் போடலை, செய்முறை விளக்கம். ஆனால் அதை உங்களுக்கு வீடியோவில் இதுக்கு முன்னால் நம்ம சேனலில் Renuka's craft corner சேனலில் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எப்படி ஒரு கம்பி, அதாவது காயெல்லாம் மோட்டருக்கெலாம் காயல் கட்டுவாங்க பாருங்கள், அந்த கம்பி தான் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் கடையில் வந்து மோட்ரு ரிப்பேர் பண்ணக்கூடியது, மிக்சி கிரைண்டர்லாம் சரி பண்ணக்கூடிய கடை தான் வச்சுருக்காங்க ஒரு தம்பி. அவங்க இதை இது மோசமாயிட்டு காயல் கட்டினதில் இது தீஞ்சு போயிட்டு நல்லா இல்லை, ஆக்கருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கும்போது அதை பார்த்துட்டு நான் எனக்கு எதுக்காவது தேவைப்படும் எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். சின்ன சின்ன பீஸாக, அதாவது இவ்வளோ நீளம்தான் இருக்குது, ஒரு அடி போல் தான் இருக்குது, ஒரு அடி கூட க இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் ஜாயின் போட்டுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். நம்ம முதல்ல இது நம்ம எப்படிலாம் வளைக்கிறதுக்கு நல்லா அழகாக ஈஸியாக வரும். இந்த கம்பி ஒரு நாலு பாசி வெள்ளை கலரில் போட்டுடலாம். பாருங்கள், நாலு பாசி போட்டிருக்கேன். இதில் ரெண்டு பாசியை எடுத்து இந்த பக்கத்தில் உள்ள கம்பியை இதுக்குள்ளோடி கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு பாசிக்குள்ளோடி நம்ம இதை கொடுத்து குறுக்க விட்டு எடுத்து நல்லா டைட் பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு பாசி போட்டு அதே மாதிரி அந்த ரெண்டு பாசிக்குள்ளோடியும் கொடுத்து எடுத்து மறுபடியும் டைட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், குறுக்க விட்டு எடுத்தாச்சு. நம்ம ட்ொயின்லலாம் குறுக்கிற மாதிரி தான் இதையும் இதே மாதிரி டைட் பண்ணிடலாம். இனி ஒரு பாசி வெள்ளையும் ஒரு பாசி பச்சை ஒரு பாசி வெள்ளை இதே மாதிரி போட்டுட்டு இதையும் அதே மாதிரி மூணு பாசிக்குள்ளோடையும் குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போது அதுக்கு அடுத்தால ஒரு வெள்ளை, ரெண்டு பச்சை, ஒரு வெள்ளை, இதே மாதிரி ரெண்டு சைடுமே போட்டு வச்சுருக்கேன். இனி ஏதாவது ஒரு சைடு வந்து ஒரு எட்டு பாசி இந்த பச்சை கலர்லேயே போட்டிருக்கேன். நானும் போட்டு வரேன், நீங்களும் போட்டு வாங்க. பாருங்கள், இதில் எட்டு பாசி போட்டிருக்கேன். இந்த எட்டு பாசிக்கு உள்ளோடியுமே இந்த ட்ொயினை குறுக்க விட்டு எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எட்டு பாசிக்குள்ளே இதுலையும் கொடுத்து எடுத்தாச்சு. இதை நல்ல இனி இதை மட்டும் கொஞ்சம் இப்படி அமுக்கி விட்ருங்க கீழ் பக்கமாக. பாருங்கள், இப்படி வளைஞ்சி வரணும். அதுக்கு பிறகு இனி ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு வெள்ளை பாசி போடுங்க. ரெண்டு சைடும் ஒவ்வொரு வெள்ளை பாசி போட்டிருக்கேன். இனி இதில் ஏழு பாசி போடணும். ஏழு பாசி போட்டுட்டு அதே மாதிரி குறுக்க விட்டு எடுக்கணும். இப்படி கொஞ்சம் கீழே வளைச்சிக்கிடணும். அதுக்கு மேலே ஆறு பாசி போடணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு பாசியாக குறைச்சி குறைச்சி கொண்டுட்டு வர போகிறோம். போட்டு எடுத்துகிட்டு வாங்க, நானும் போட்டு வரேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எனக்கு கம்பி முடிஞ்சிட்டு நான் ஒரு சைடு அஞ்சு பாசியும் ஒரு சைடு ரெண்டு பாசியும் போட்டுட்டு இதில் முறுக்கி அதை முடிச்சிட்டேன். இப்போ அடுத்த கம்பி எடுத்து பாருங்கள், இதே மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இனி இதில் ரெண்டு சைடும் ஒவ்வொரு பாசி வெள்ளை கலர் போட்டுட்டு இப்போ நம்ம இதில் எத்தனை போட்டிருக்கோம், ஏழு போட்டிருக்கோம். இனி ஆறு போடுங்க. பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து மேலே மூணு பாசி போட்டிருக்கேன். ஒரு சைடு ரெண்டு வெள்ளை பாசியும் ஒரு சைடு ஒரு வெள்ளை பாசியும் போட்டுட்டு இதே மாதிரி ஒரு நாலு மணிப்பூ, இன்னொரு நாலு மணிப்பூவும் இதே மாதிரி வெள்ளை கலர்லேயே போட்டுடலாம். அந்த சைடு ரெண்டு பாசியும் அந்த சைடு ஒன்றும் போட்டுட்டு முடிச்சிடலாம். முறுக்கி விட்டுடலாம். முறுக்கிட்டால் நமக்கு இதில் முடிஞ்சிடும். பாருங்கள், இவ்வளோதான் மரம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒவ்வொரு பாசி போட்டு இப்படி ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இனி இதையும் இதே மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிட போகிறேன். அதுக்கு ஒரு கம்பி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பாசியும் போட்டு வச்சுருக்கேன். இனி இதில் இந்த சைடில் கீழே இருக்க பாசியில் ஒன்றுல கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் இதில் கீழே இருக்க பாசியில் இப்படி கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இனி ஒரு பாசி போட்டு நம்ம ஜாயின் பண்ணிடலாம். பாருங்க, இதே மாதிரி ஜாயின் பண்ணிட போகிறேன். இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே வரையும் கொண்டு வந்துருங்க. இனி இந்த பக்கத்தில் இந்த பாசியில் கொடுத்து எடுக்கணும். இது கொஞ்சம் இப்படி நிமித்து விட்டுட்டு இதை இழுத்துருங்க, அதில் திருங்கிரும். இந்த கம்பியில் போட நமக்கு ட்ொயின் மாதிரி ஈஸியாக வராது. அதனால் கொஞ்சம் பிடிச்சி விட்டுட்டா நமக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்க, இதே மாதிரி பிடிச்சி அதுக்கப்புறம் விடணும். திருங்கிடக்கூடாது, திருங்கிட்டால் உள்ளே வந்து அது முறிஞ்சிரும். இனி இதில் ஒரு பாசி போட்டுடலாம். இதே மாதிரி எல்லா பாசியும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ நம்ம ஒவ்வொரு பாசியாக போட்டு ஜாயின் பண்ணிட்டு வந்தோம். ஜாயின் பண்ணி கொண்டு வந்த ட்ொயினை இதை ரெண்டையும் சேர்த்து இதில் முறுக்கிட்டு ரெண்டு ரெண்டு பாசி போட்டிருக்கேன். பிறகு நம்ம தனியாக இதில் எல்லா கம்பியும் சேர்த்து வச்சு போடதா இருந்தால் இந்த சின்ன பாசிலாம் போகாது. அதுக்காக ஒரு பெரிய பாசி போட்டிருக்கேன். பெரிய பாசி போட்டுட்டு தான் பிறகு சின்ன பாசி போட்டிருக்கேன். ஏன்னா இதுலேயும் வரையும் அந்த ஆறு கம்பியுமே இருக்குது. அதுக்கு மேலே அந்த ஆறு கம்பியில் ஒரு மூணு கம்பியை வெட்டிட்டு இப்போ மூணு கம்பியில் இந்த பாசி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இது இப்போது நிற்க வச்சா நிற்க மாட்டேங்குது. அதனால் இதிலேருந்து ஒரு கம்பி போ எக்ஸ்ட்ரா போட்டு இப்போ இப்படி சுற்றி இப்படி ரவுண்டில் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இப்படி வச்சு அழகாக நிற்குது பாருங்கள். இப்படி நம்ம நிற்க வைக்கணும்னு நினச்சிருந்தா முதல்ல நான் இது சும்மா தான் போட்டு பார்த்தேன், அழகாக வந்திருக்கு. முதல்ல நிற்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம போட்டிருந்தோம்னா அந்த பிங்க் கலர் போட்டிருக்க வேண்டாம், பச்சையிலே போட்டிருக்கலாம், அழகாக இருந்திருக்கும் பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். இதே மாதிரி இன்னொரு மரம் பச்சையிலே போட்டு வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் ஷோகேஸ்குள்ளே. அழகாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். விரல் வழி கலைகள் தொடரட்டும்.